வணக்கம் சார். இதுதான் இந்த மதர் போர்டு. நார்மல் சிஸ்டத்துக்கு போடுற மாதிரி மதர் போர்டு தான் இது. இதில் என்ன ஒரு ஸ்பெசிஃபிகேஷனாக, இது 3 கிராஃபிக்ஸ் கார்டு போடுற மாதிரி ஆப்ஷன் வரும். இதில் ஒரு கிராஃபிக்ஸ் கார்டை வந்து ஃபிக்ஸடாக கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்லாட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் இப்போ நான் ஃபிக்ஸடாக இந்த மாட்டியிருக்கேன். இன்னொரு கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் மூலியமாக போட்டு, பிசிஐ கேபிள் ஒயர் மூலியமாக போட்டு இது செப்பரேட்டாக அதை மாட்டியிருக்கேன். மொத்தம் இது 2 கிராஃபிக்ஸ் கார்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இது மதர் போர்டு. இதுக்கு உண்டான பவர் சப்ளைன்னு பார்த்தீங்கன்னா இது இருக்குது 1000 watts SMPS power supply. Normal சிஸ்டத்தில் வைக்கிற மாதிரி யூசேஜ் கிடையாது. இது ஸ்பெசிஃபிக்காக வரும். என்ன ஒரு யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த கிராஃபிக்ஸ் கார்டுக்குள்ளே போகிறதுக்கு உண்டான பவர் கேபிள் இந்த எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளையில் தான் வரும். நார்மல் நம்ம கம்ப்யூட்டரில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி பவர் சப்ளை வராது. அதுக்கு தான் இது வந்து ஸ்பெசிஃபிக்னு சொல்கிறது. இப்போ இதில் உண்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா MINING பண்ணுற MINING வெப்சைட் இதுதான். இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ டீட்டெயில் என்ன ஏதுன்னு டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. மேலே அந்த ஹேட்ச் ரேட்டுன்னு வர்றது, அதில் எவ்வளோ ஸ்பீடு ஓடுது, அன்பெய்டு அமௌண்ட்டு. இப்போ இதில் அன்பெய்டு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 0.179 வந்துருக்கு. ETH coin தான் மைன் பண்ணிகிட்டு இருக்கிறது. இப்போ இது கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம இதை வந்து சும்மா ரீஃப்ரெஷ் பண்ணும் போதே இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக் காட்டும். இப்போ 179ன்னு வருது பார்த்தீங்கன்னா 17ன்றது 18. அதே மாதிரி இது வந்து ரேண்டம் மாதிரி இது ரன்னிங்கில் ஓடிட்டே இருந்தது இது வந்து வரும். இப்போ 0.2ன்னு வந்துச்சுன்னா இது வித்ரா ஆகும். இப்போ நான் ஒரு யூனிட் போட்டிருக்கனால ஆக்டிவ் ஒர்க்கர்ஸ் ஒன்றுன்னு வருது. இதில் ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு போட்டாலும் சரி, இல்லை 6 கிராஃபிக்ஸ் கார்டு போட்டாலும் சரி, ஒரு மதர் போர்டுக்கு ஒரு ஆக்டிவேட்னு சொல்லி தான் காட்டும். இது வந்து ஒர்க் ஆகிறதுக்குன்னா இந்த டைம் டேபிள் மாதிரி அந்த ஸ்பீடு கால்குலேட்டிங் வரும். இதுவும் சேம் மாதிரி தான். இது எத்தனை ஒர்க்கர்ஸை யூஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதே இதில் கீழே எவ்வளோ டோட்டல் ஸ்பீடு வந்துட்டுருக்கு, இதில் கரண்ட்டு ஹேஷ் ரேட் எவ்வளோ வருது, இது ஆவரேஜாக எவ்வளோ வருது, இப்போ எனக்கு வேலிடி ஷேர் எவ்வளோ நான் எடுத்திருக்கேன் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே இதிலே கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த செட்டிங் ஆப்ஷனில் வந்து எவ்வளோ வரணும் மினிமம் பார்த்தீங்கன்னா நம்ம செட் பண்ணி வைக்கலாம். இப்போ 0.2 தான் வர்ற மாதிரி நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். 0.2 எனக்கு எப்பெல்லாம் வருதோ ஆட்டோமேட்டிக்காக என்னோடய வாலெட்டில் 0.2ன்னு வந்துடும். இதில் பே அவுட் ஆனதுக்கு உண்டான டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இது எனக்கு பே அவுட் ஆனதுக்கு உண்டான டீட்டெயில். எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு தடவை பே அவுட் ஆகிருக்கு, எவ்வளோ பே அவுட் ஆகிருக்கு, அமௌண்ட் ETH amount அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயில் கொடுத்துருவாங்க. இதே அது டிரான்சாக்ஷன் ஐடியோட ஐடி முதல் கொண்டு எனக்கு டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருவாங்க. இதுதான் இதில் உண்டான ஆப்ஷன். என்ன எப்படி ரன்னிங் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கமாண்ட் ஃபைல், இப்படி ஒரு கமாண்ட் ஃபைல் ரன்னிங்கை ஓடிட்டுருக்கோம், அவ்வளோதான். வேறு எதுவுமே நம்ம யூசேஜ் கிடையாது. எந்த ஒரு ஆப்ரேட்டிங் ஒர்க் பண்ண தேவையில்லை. ஃபஸ்ட்டு நம்ம கான்ஃபிகேஷன் பண்ணி விட்டுறதோட சரி. இப்போ ETH இந்த ப்ளூ கலரில் போகிறது பார்த்தீங்கன்னா ETH. இந்த ETHல எவ்வளோ ஸ்பீடு போயிருக்கு, 48 மெகாஹெட் ஸ்பீடு. அதுதான் இங்கே 48 மெகாஹெட் ஸ்பீடுன்னு காட்டும்.
நம்ம என்ன இங்கே என்ன ஸ்பீடு ஓடுதோ அதே தான் அங்கே காட்டிகிட்டு இருக்கோம் உங்களுக்கு. அதேமாதிரி எத்தனை கிராஃபிக்ஸ் கார்டு போட்டிருக்கோம். GPU 0னாலும் அது 1 தான் கணக்கு, GPU 1னா 1 2 கணக்கு. இது 2 கிராஃபிக்ஸ் கார்டு ஓடிட்டுருக்கு, அந்த கணக்கு காட்டும். இதே இதில் க்ரீன் கலரில் ETH green கலரில் வந்துச்சுன்னா அந்த ஷேர் சப்போர்ட்டிங்னு காட்டும். இதே உங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஓடிட்டு இருக்கும்போது தெரியும். இல்லைன்னா இந்த பழைய ஷேர் இருக்கிறதா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பண்ணி காட்டுறேன். இதை வருது பாருங்கள், ETH share fund. இது ஒரு ETH share fund. இது மாதிரி ETH share ஃபண்டுன்னு வரும்போதெல்லாம் இங்கே வந்து ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இங்கே 18ன்னு வர்றது 1833 033ன்னு வருதுங்களா? அது வேறு எதுவும் இல்லை, சும்மா அதை ரீஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஷேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இன்க்ரீஸ் ஆகும். இப்போதைக்கு இன்னும் இந்த வெப்சைட்டில் வந்து இன்னும் கால்குலேட் ஆகலை. இப்போ இதே எவ்வளோ பேர் மந்த்து கிடைக்குது, பேர் டே எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதுதான் டீட்டெயில். இதில் சேம் அதே 48 Mbps வரைக்கும் மெகாஹெட்ஸ், அதான் 48 மெகாஹெட்ஸ் ஸ்பீடு வரைக்கும் நான் இதில் கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதுதான் அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களே கொடுக்குற டிஃபால்ட்டாக வர்றது இது. இதெல்லாம் நம்ம எதுவும் செட் பண்ண தேவையில்லை. இதில் அவங்க கொடுக்குற ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா USD per டேக்கு எவ்வளோ எடுக்கலாம், பெர் டே கணக்கு $5.50, வீக்லி $38 வரைக்கும் எடுக்கலாம், பெர் மந்த்து $166 வரைக்கும் எடுக்கலாம். இதுதான் இவங்க கொடுக்குற கால்குலேட்டிங் ஆப்ஷன். இதை வச்சு தான் நம்ம ஏர்னிங் எவ்வளோ எடுப்போம், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ வரும்னு சொல்கிற ரீசன் இதுதான். இதில் வேறு எதுவும் கிடையாது. இப்போதைக்கு உண்டான மார்க்கெட் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ETH market rate $95. பிட்காயின்னு போனீங்கன்னா $1600. லைட் காயின்னு நேற்று $26 இருந்தது, இப்போ $30 இருக்குது. $31 கிட்ட இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. இது இன்றைக்கி உண்டான மார்க்கெட் ரேட்டு, ஆஷன் ரேட்டு. வேறு என்னாச்சும் டீட்டெயில் இருந்துச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் நான் சொல்கிறேன். Okay, thank you sir.